புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சையத் ஹாய். நான் இதுவில் போட்டிருக்கல ஹெட்டிங்கில், அது என்ன சாங் சொல்லுங்க. நீயும் பிஸியாக இருக்க போல. பிஸியில் லைவ் போடுறேன், வீட்டில் ஒர்க்கு அப்படியே போயிட்டுருக்கு டைம், அதுதான் பிஸி. போயிட்டு வரட்டா? ஓகே, போயிட்டு வாடா. எங்க வேலைக்கு போறியா, லீவ் போட்டியா? எங்க போகிறேன்னு சொல்ற? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க ஹரி? பாப்பா நல்லா இருக்கா? ஸ்கூல் போயிருக்கா? கண்ணன் வாங்க, ஹாய், welcome Kannan. நல்லா இருக்காங்க நரு. மீன் வாங்கி வறுத்து வச்சிருக்காங்க, சாப்பிட்டு வரட்டா? ஆ, சாப்பிட்டு வாடா போடா. என்னோட பிளஸ்ஸிங், என்னோட பிளஸ்ஸிங்கா? ஐயோ, இதெல்லாம் ஓவர். என்னோட பிளஸ்ஸிங்லாம் எதுவும் கிடையாது, எல்லாம் கடவுளோட பிளஸ்ஸிங் தான். பிரபாகர் ஹாய். லிப் இப்போ நைஸா இருக்கு நர்மதா. வாங்க பழனிசாமி, நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நார்மலாவா? ஜெகன் நர்மதா. அழகுமலை ஹாய். எனக்கு எந்த மீன் பிடிக்கும்? எனக்கு வஞ்சர மீன் பிடிக்கும். என்ன வாங்கி செஞ்சு எடுத்துட்டு வரியா? சொல்லு. இப்ப என்ன மீன் வறுத்து வச்சிருக்காங்க? மாசி மகம் பௌர்ணமி. வீட்டில் தான் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லை? Always cute. என் கமெண்ட் யூடியூப் காமிக்கல. என்ன கமெண்ட் பண்ணீங்க? அதான் என்னடா இது கமெண்ட்டை காணுமே, ஓடிட்டாரோன்னு நினைச்சேன். உங்க மேல கோவம் யூடியூப்க்கு ஏதோ. நறு நீ இருக்க நறுக்குன்னு. பிரியா ஹாய்ங்க சொல்லிட்டேன். Priya hi, how are you? என்ன மீன் தெரியல அக்கா, ஏதோ வறுத்து வச்சுட்டாங்க, சாப்பிட்ருவேன். இனிதான் சாப்பிடணும் ப்ரோ. அப்படிலாம் இல்லை ஜெயபால். எப்படி நம்ம ரைமிங்? செம்ம சூப்பர், பியூட்டிஃபுல்.
தெலுங்கு எல்லாம் படிக்க தெரியுமா? தெரியாதுங்க தெலுங்கு. அதான் சொன்னனே, வஞ்சர மீன் தானே எனக்கு பிடிக்கும். பிரதீப், why this கொலவெறி? இப்பெல்லாம் பேசக்கூடாது. தமிழ்ல டைப், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். அப்படியா? அது இந்த என்ன பண்ண வருதே ரமேஷ் அண்ணா. டிடி தனுஷ் ஹாய்ங்க. அங்க ரியாக்ஷன் இல்ல. கொஞ்சம் மொக்கையா இருந்துச்சு, அதான் ரியாக்ஷன் இல்ல. அக்கா புரியலையா? என்னடா சொல்ற? எனக்கு பிடிச்ச மீன் தானே கேட்டேன். வேற என்ன சொல்ல சொல்ற? புரியலையே எனக்கு. தமிழ் செல்வன் ஹாய்ங்க, welcome. புதுசா வரீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சிரிக்கிறீங்க ஹரி? உண்மையை சொல்லிட்டேன்னு சிரிக்கிறீங்களா? நர்மு நீ இருக்க நறுக்குன்னு. இது ஒரு ரைம்ஸ்ன்னு நீங்க சொல்லிட்டு, சரி ரைம்ஸ்ன்ற. இது நீங்க ஒரு பஞ்சு மாதிரி சொல்றீங்கன்னு நினைச்சு சொல்றீங்களா? அது ரைமிங்கா இருக்க மாதிரியும் தெரியல, பஞ்சு மாதிரியும் தெரியல அது. Sorry sister. ஐயோ அப்பா நல்லவனே, ஃபர்ஸ்ட் அப்படி சொல்லிடுற, அப்புறம் சாரி சிஸ்டர்ன்ற. எங்க இருந்து தான் வரீங்களோ நீங்களாம் தெரியல. நருன்னு சொன்னேன். அதுதான். சஞ்சீவ் love you. இவ்வளோ பெரிய டைரக்டர் பயங்கரமா சொல்ல வேணாவா அப்படியே? ராஜதுரை ஹாய்ங்க. புதுசா பாக்குறீங்க, புதுசா சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளோ வாட்டி.